அரண்மனையிலிருந்து இளவரசியை அழைத்துக் கொண்டு பாக்தாதை நோக்கி புறப்பட்டேன். அந்த அதிர்ச்சியில் அவளுக்கு நல்ல ஜுரம் வந்து விட்டது. தடுமாறிய ஷக்கீலாவை ஒரு மண்டபத்தில் கொண்டு போய் வைத்துவிட்டு அவ்வூரில் உள்ள ஒரு வைத்தியரை அழைத்து வந்தேன். வருவதற்குள் ஷக்கீலாவை காணவில்லை. தேடினேன். அவள் இருந்த இடத்தில் ஒரு மணிமாலை கிடைத்தது. விசாரித்ததில் அம்மாலைக்குரியவர்கள் பயங்கர காட்டுவாசிகள் என்றும் அவர்கள்தான் ஷக்கீலாவை தூக்கி போயிருப்பார்கள் என்றும் சொன்னார்கள்.
அந்த மணிமாலை இப்பொழுது
இருக்கிறது. இதோ கொண்டு வருகிறேன்.
அப்துல்லா, தங்கச்சிக்கு ஒரு ஆபத்து வராது, கவலைப்படாத.
இதுதான் அந்த மாலை.
நான் உன்னை பிரிஞ்சு போக மாட்டேன்.
பிரிஞ்சு போக மாட்டேன். அஞ்சா நெஞ்சன், புலிஸ்தான் சிங்கம், அப்துல்லாவின் தோழர், ஒரு சாதாரண மனுஷனை போல இப்படி பேசலாமா?
போ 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 போன்னு விரட்டுறியே, உன் மனசுல கொஞ்சம் கூட ஈரமே இல்லையா?
ஏன் அழற? என்ன ஆச்சு இப்போ சொல்லு.
ஐயோ சொல்ல முடியல, எனக்கு வார்த்தையே கிடைக்கல.
அப்ப கண்ணால பேசு.
கண்ணீர் மறைக்குதே.
மறைக்குது மறைக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தா எப்படி? தொடச்சிட்டு பேசு.
ஐயோ நான் உன் காதல சாவடிக்க விரும்பல.
என்ன கமால், என்ன உங்களுக்குள்ள சச்சரவு?
ஒண்ணு இல்ல அப்துல்லா, நான் உன்னோட வரேன்னு சொல்றேன், இவன் தன்னை விட்டு பிரிஞ்சு போக கூடாதுன்னு சொல்றான். பிரிவு விடாது தாங்க முடியலையா? ஓட அழறா.
அடப்பாவி,
பிரிகிறது பாவம்னா அந்த பாவம் எனக்கு வந்தா பரவாயில்ல. ஆனாலும் இல்ல ஓ நாள் இல்ல, நான் பாவத்தான் போற மனசை கல்லாக்கிக்க விடை கொடு, சென்று வருகிறேன். அவ கிடக்கட்டும். அப்துல்லா நீ வா. காதர் மாமா, நானும் அப்துல்லாவும் சென்று வருகிறோம்.
எப்ப அப்துல்லா பொம்பளையா மாறினாரு?
நிஞ்சா, உன்னால பிரிய முடியலன்னா என்னால ஒண்ணும் பண்ண முடியாது. அப்துல்லா உத்தரவு கொடுத்தா வேணா கூட்டி போறேன்.
கமால், சுரையா இங்கேயே இருக்கட்டும். உங்கள் அன்புக்கும் ஆசைக்கும் நன்றி. நாங்கள் சென்று வருகிறோம்.
இவர்கள் அணிந்திருக்கும் சின்னத்தை பார். அமைச்சர் சொன்ன காட்டுவாசிகள் இவர்கள் தான் போல் இருக்கிறது.
ஆமா, நம்ம தங்கச்சி இருக்கிற ஊருக்கே வந்திருக்கோம். ஐயோ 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 ஐயோ.
தலைவரே, நமது எல்லைக்குள் புகுந்தார்கள், இழுத்து வந்தோம். தங்கள் பிறந்த நாள் பரிசாக இந்த புது இரைகளை கொண்டு வந்திருக்கிறோம்.
அந்தராகி சிந்தராகி ரபாக் சபாஸ். இவர்களை நமது வழக்கப்படி செய்யுங்கள்.
வழக்கமா நீங்க என்ன செய்வீங்க? அண்டா எங்களுக்கு என்னத்துக்குங்க வெந்நீர், பச்சை தண்ணியா போதும்.
அந்த அண்டாவுக்குள் உன்னை போட்டு இதமாக பதமாக எங்கள் வாய்க்கு ருசியாக வேக வைத்து சாப்பிடப் போகிறோம்.
ஆஹா. ஐயோ ஐயோ, வேணாங்க.
நாகரிகமற்ற காட்டு மிராண்டிகள், இது என்ன கொடுமை!
அப்துல்லா, இவங்க பட்ட கூத்த பாரு. யோ, என்ன அது? பரவாயில்ல. என்னது? ஐயோ,
பயப்படாத, பயப்படாத, பயப்படாத.
இந்த காய்கறியோட உன்னை கண்டன் துண்டமா வெட்டி மாட்டுக்குழுப்புல புரட்டி சாப்பிட்டா என்ன ருசியா இருக்குன்னு தெரியுமா?
ஐயோ, ஐயோ.
அடக்கட்டும்.
தலைவன் மனித மிருகமே, நிரபராதியை கொல்லுவது ஒரு வீரமா? வேண்டுமானால் உன் ரத்த பசிக்கு என்னை இரையாக்கிக் கொள், அவனை விட்டுவிடு.
முதலில் சிறுசு, பிறகு பெருசு.
நிறுத்துங்கள்
பூசாரி, ஏன் நிறுத்துகிறாய்?
தலைவா, இவர் முகத்தை பாருங்கள், நாம் வணங்கும் கடவுளின் முகத்தை பாருங்கள். இரண்டு முகமும் ஒரே முகம்.
தெய்வமே, கண்கண்ட கடவுளே, மக்களே, இதுவரையில் நாம் வணங்கி வந்த தெய்வம் இப்போது நம் கண் முன்னையே வந்திருக்கிறது. வணங்குங்கள், எல்லோரும் வணங்குங்கள்.
அன்றாகி இன்றாகி ரபா.
தெய்வமே, செங்கோல், ஆண்டவனை ஆசனத்தில் அமரச் செய்யுங்கள்.
யார் நீ?
என்னையா தலைவன்.
உன்னைத்தான். யார் நீ? யார் தலைவன்? நீயா தலைவன்? எப்படி தலைவன்? சந்து மணியில் நின்றாயா? சவால் விட்டாயா? சிந்து பாடினாயா? தேர்தலுக்கு வந்தாயா? தேர்ந்தெடுக்கப்பட்டாயா? எப்படி தலைவன்? நீ தலைவனாவதற்கு என்ன யோக்கியதை இருக்கிறது?
பலம்.
இங்கு பலம் இருந்தால் தான் தலைவனாக வர முடியும்.
காட்டெருமைக்கு உன்னை விட அதிக பலம். நியாயப்படி அதல்லவா இங்கே உட்கார்ந்திருக்க வேண்டும்.
கடவுளே கடவுளே, இங்கு ஒரு தலைவனை கொன்று விட்டுத்தான் மறு தலைவன் வர முடியும். ஆண்டவனே,
அதனால் தான் இதை கொன்று நீ தலைவனாக வந்தாயா? அடே தலைவன் பையா, நீ தலைவனான முறையே தவறு. அதை உணர்த்தத்தான் நான் மறுபடியும் அவதரித்திருக்கிறேன்.
எப்படி?
ஜனநாயகத்தை பரப்ப போகிறேன்.
ஏற்கனவே ஜனநாயகத்தை பரப்பிய இடங்கள் இப்போது என்ன ஆயிற்று?
கஷ்டப்படுது கஷ்டப்படுது. கஷ்டப்பட்டாதான் கடவுளையே நினைக்கிறேன்றான். அதனால தான் இங்கேயும் பரப்ப வந்திருக்கிறேன். அதற்கு முதற்கட்டமாக காரியதரிசி வா இந்த பக்கம், தலைவர் பையன் போ அந்த பக்கம்.
கடவுளே
இங்குள்ளவர்களின் தலையில் முட்டாளை பணக்காரனாகவும் ஏழையை அறிவாளியாகவும் நல்லவர்களுக்கு ஆயுள் கட்டையாகவும் அயோக்கியர்களுக்கு தீர்க்காயுசாகவும் எழுது. பழைய தலையெழுத்தை அழித்து விட்டு.
கடவுளே, இதை எந்த மொழியில் எழுதுவது?
பலார் பலார். இங்கேயும் மொழி பிரச்சனையா? தெரியாத மொழியில் புரியாதபடி எழுது.
பலார் பலார்.
அதை நீ சொல்லக்கூடாது,
ஆண்டவனை, எனக்கு ஒரு சந்தேகம் வருதே.
வரக்கூடாதே. என்ன
அப்போது பழைய தலைவிதியை எழுதியது நீங்களா இல்லை?
குழம்புகிறாய் குழம்புகிறாய்? ஆமாம், கடவுளை எல்லாம் நீ கேள்வி கேட்க கூடாது. எனக்கு ஓய்வு தேவை.
ஷகீலா, இன்னுமா விரதம் முடியவில்லை?
இல்லை,
ஷகீலா, கேவலம் எந்த மனிதனையும் மாமிசத்துண்டாக மதிக்கும் நான் உன்னை மனைவியாக்க விரும்புகிறேன். நீ இன்று நாளை என்று கூறிக்கொண்டே இருக்கிறாய். இனியும் என்னால் தாமதிக்க முடியாது ஷகீலா.
திருமணம் செய்ய வேண்டிய நிலைக்கு ஆளாகிவிட்ட நான் எங்கள் ஆண்டவனுக்கு செலுத்த வேண்டிய விரத பூஜையை மறுக்கலாமா?
ஷகீலா, எந்த பெண்ணிடமும் எனக்கு ஆசை வந்ததில்லை. ஆனால் உன் மீது, உன் அழகின் மீது நான் அடிமையாகிவிட்டேன். நீயோ விரதம் விரதம் என்று தடை போடுகிறாய்.
விரதம் தவறினால் நீ பார்த்து ரசிக்கும் என்னை ஆண்டவன் குருடியாக்கி தண்டித்து விடுவான்.
ஆண்டவன், தெய்வம், கடவுள், அந்த கவலையும் உனக்கு வேண்டாம்.
என்ன
ஆமா, அந்த ஆண்டவனே நம்மை தேடி வந்து இப்போது நம்மிடம் இருக்கிறார். வேண்டுமானால் அவரிடம் ஒரு வார்த்தை சொன்னால் போதும்.
கடவுள் நேரில் வந்திருக்கிறாரா?
நீ அவரோடு பேசலாம், அவரை பார்க்கலாம். சகிலா, இன்றோடு உனது விரதம் முடிக்கப்படுகிறது. நாளை காலை கண்கண்ட கடவுள் முன்னிலையில் நம் இருவருக்கும் கல்யாணம். தயாராக இரு. அது மட்டுமில்லை, என்ன திடீர் முரசு?
வந்துகிட்டு இருக்க ஏயா சொல்றேன்.
அந்தராக்கி ஜிந்தராக்கி ரபாக்.
தலைவா, வலிய வந்த விருந்து.
உண்மைதான்.
சனிக்கிழமையாச்சேன்னு சமூகத்துக்கு கொண்டு வந்தோம்.
மாமு, காட்டு அன்பு பாத்துங்களா, நமக்கு விருந்து வைக்க போறாங்களா? தலைவா, எங்களுக்கு எப்படி
அங்கேயே நில். விருந்து உங்களுக்கல்ல, உங்களை கொன்று என் மக்களுக்கு விருந்து வைக்கப் போகிறேன்.
ஆமா, கொல்ல போறாங்களோ? கொன்னாலும் பரவாயில்ல, சாப்பிடுறேன்றானே. மும்தாஜ், நான் அப்பவே சொன்னேன், அப்துல்லாவை பார்க்கணும்னு சொன்னியே, இனிமே நம்ம யாரையுமே பார்க்க முடியாது போல இருக்கு.
அந்த ரெண்டுங்கட்டானை இடித்து கஷாயம் வைக்கலாம்.
ஐயோ, எங்களை பிரிக்காதீங்க, இவரையும் கஷாயம் போடுங்க. கஷாயத்திலேயாவது நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்றோம்.
தலைவா, இதோட என்ன சேர்க்காதீங்க, என்ன வேற ஏதாவது செய்யுங்கோ.
மூடு வாய், அது சாப்பிடுபவர்கள் இஷ்டம். பூசாரி, அந்த பெண்களை என்ன செய்யலாம்?
தலைவா, கடவுள் நம் காட்டிலே முகாமிட்டிருக்கும் போது அவரிடம் கேட்காமல் எதுவுமே செய்யக்கூடாது.
நம்ம மாதிரியே கடவுளும் இங்க வந்து மாட்டிக்கிட்டான் போல் இருக்கு. அதனாலதான் நம்ம நாட்டுல கடவுள் இல்ல, புயலும் பூகம்பம் அடிக்குது.
அத பாருங்க, எதையோ தூக்கிட்டு வராங்க.
மாமு, கமால் மாதிரியா இருக்குது. அவன மாதிரி எத்தனையோ பயம் இருக்கான், கிட்ட வரட்டும் பாப்போம்.
அடே, நம்ம கமாலே.
ஆமா, கமாலே.
இவனா கடவுளே?
என்ன பார்த்து கண்ணடிச்சாங்க, இவனா கடவுளே?
போடா, போடா, போடு ரெண்டு. தலைவா பையா.
கடவுளே, தங்களுக்கு தெரியாததா?
யார் இவங்க? தெரியும், இருந்தாலும் உங்களுக்கு தெரியட்டுமே என்று கேட்டேன்.
அடே கமால் பையா, என்னைய அடிக்க சொன்ன? என்னையா யாருன்னு கேட்ட? பாக்தாத்துல பத்தாயிரம் பொண்ணை கொடுத்து பல்ல இழுக்கியடா பாஸ்.
கைதியா இருந்தவனுக்கு கடவுளா பதவி உயர்வா? பதவி வந்ததும் பழைய கதை மறந்து போச்சா?
மாட்டுத்தலை காட்டு ராஜா, இவன் உண்மையிலேயே கடவுள் இல்லை.
கடவுளே, இவன் என்ன ஏதேதோ உளறுகிறான்.
அது அது வேறொன்றும் இல்லை, போன ஜென்மத்தில் நடந்த விவகாரங்கள்.
போன ஜென்மத்தில் நடந்தவையா இந்த ஜென்மத்தில் உளறுகிறான்?
தலைவா, இந்த ஜென்மத்தில் நடந்ததே எவனுக்கு ஞாபகம் இல்லை, போன ஜென்மத்தில் நடந்ததை நான் எப்படி உணர்வேன்? இவன் உணர்கிறான்.
இவன் படைப்பிலேயே ஒரு கோளாறு. ஒரு காலத்தில் நான் பாரசீக எல்லையில் நடந்து கொண்டிருக்கும் பொழுது எனக்கு இடுப்பு வலி கண்டு ஒரு பாறை மேல் அமர்ந்தேன். அந்த பாறைக்கு உடனே பாப விமோதனம் ஏற்பட்டு இந்த மனித சிசு உருவாயிற்று. அன்று நான் நரியை படைக்கும் நாள். கை தவறுதலாக நரி மூளையை இவன் தலையில் வைத்து விட்டேன். பிறந்த குழந்தை அப்பா என்றும் அழாமல் அம்மா என்றும் அழாமல் மாமா என்று அழுதது. உடனே மாமா ஆக்கிவிட்டேன். எனக்கு என்ன?
அவனுக்கு என்ன?
கடவுளே, இதை எப்படி படைத்தீர்கள்?
இதை யோசிப்பா. அன்றொரு நாள் என் மனைவிக்கு மனித இனத்தை படைக்க வேண்டும் என்று ஒரு விபரீத ஆசை. அவள் இவன் உடலை படைத்தாள், நான் உயிர் கொடுத்தேன். அவள் அங்கங்களை படைத்தாள், நான் ஆசையை கொடுத்தேன். அவள் பெண்மையை கொடுத்தாள், நான் ஆண்மையை கொடுத்தேன். மொத்தத்தில் எங்கள் கூட்டுறவில் பிறந்த குறுகிய கால தயாரிப்பு குழந்தை பாப்பா.
அப்படியா பிறந்தேன்?
மாமு, எனக்கு வெக்கமா இருக்கு.
நீ பிறந்ததா அவன் படைச்சதா?
டே கமாலு, உன் நேரம் கடவுளா இருக்கிற, நாங்க கைதியா இருக்கிறோம். எங்களை விட சொல்றியா இல்லையாடா? கண்ட கடவுளே, உங்களை மரியாதை குறைவாக பேசுகிறார்களே, இனியும் என்னால் பொறுக்க முடியாது. இவர்களை என்ன செய்யலாம்?
தலைவப்பையா, என்ன அவசரம்? அமாவாசை வரை பொறுத்திருப்போம். இவர்களுக்கு உடம்பில் மெருகேறட்டும், கொழுப்பு கூடட்டும். அதற்குள் இவர்கள் மனம் மாறி என்னை வணங்கினால் சரி, இல்லை மறுத்த கரி.
உன்னை வணங்காதை விட வருத்தகரியே மேல்.
அல்லாஹ், மேல் குலத்தில் பிறக்க வைத்து மேலான வாழ்வை தர மறுத்து விட்டாய். என்னை காப்பாற்றிக் கொள்ள என் சாவாவது வழி செய்யட்டும்.
தங்கச்சி, தங்கச்சி,
என்ன தங்கச்சியா?
உன் அண்ணனம்மா அப்துல்லா பிஞ்சு வயதில் கொஞ்சம் மொழியில் ஒரு முத்தாரத்தை அன்பு பரிசாக கொடுத்து குருகுலம் போய் வா அண்ணா என்று சொன்னாயே, ஞாபகம் இல்லையா?
அண்ணா, அண்ணா.
தங்கச்சி. ஷக்கீலா, இவ்வளவு நாள் கழித்து உன்னை இந்த நிலைமையிலா நான் பார்க்க வேண்டும். இந்த முடிவுக்கு நீ எதற்காக வந்தாய்?
அண்ணா, மானமுள்ள எந்த பெண்ணுமே இந்த முடிவுக்குத்தான் வருவாள்.
ஷக்கீலா, மானத்தை நினைப்பவர்கள் சாகத்தான் வேண்டும் என்பதில்லை. மான உணர்ச்சி வாழ்வதற்கும் துணிவை தர வேண்டும். அந்த துணிவோடு நம் தாய் மீது சுமத்தப்பட்ட களங்கத்தை நாம் போக்குவோம். ஷக்கீலா, நம் தாய் என்ன ஆனார்கள் என்று உனக்கு தெரியுமா?
அண்ணா, இப்போது நினைவுக்கு வருகிறது.
என்ன?
அந்த கொடியவன் முராத் என்னை துன்புறுத்தும் போது நான் அம்மா என்று கத்தினேன். உன் அம்மா ஷீராஸ் நாட்டு சிறையில், உன் தந்தையோ என் தங்கை ஜுபேதாவின் மடியில். உன்னை யார் காப்பாற்றப் போகிறார்கள் என்று கேட்டார்.
அப்படியானால் நம் தாய் ஷிராஸ் நாட்டு சிறையில் அடைபட்டிருக்கிறார்கள். ஷக்கீலா, இனி நீ எதற்கும் பயப்பட வேண்டாம். இந்த காட்டு மிராண்டியின் மிரட்டலுக்கு அஞ்ச வேண்டாம். சீக்கிரத்திலேயே நாம் இந்த இடத்தை விட்டு தப்பி விடலாம்.